ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக சீமானை தான் நம்புறாங்க.
செகண்ட் ஆப்ஷனாக சீமான் தான் இருக்காரு.
ஆமாம், ஆனால் செகண்டாக சீமான் தான் நம்புறாங்க. பாஜகவை தோக்கடிக்க தான் ப்ரியாரிட்டி. அதில் தாண்டி இன்னொருத்தரை தூக்கி விடலான்னு சொன்னால் சீமானை தான் பார்க்குறாங்க. எடப்பாடி பழனிசாமியை நம்பகத்தன்மையற்றவராக தான் பார்க்குறாங்க. தேவேந்திரகுல வேளாளர் மத்தியில் டிஎம்கே வர்சஸ் என்டிகே தான், பறையர்கள் மத்தியில் டிஎம்கே வர்சஸ் என்டிகே தான், முஸ்லீம் மத்தியில் டிஎம்கே வர்சஸ் என்டிகே தான். இதில் தேவேந்திரகுல வேளாளர்கள் மத்தியில் ஸ்டாலினுக்கும் சீமானுக்கும் கடுமையான போட்டி இருக்கும். நாலு பேரை பயன்படுத்தி இலவசங்களை சீமான் எதுக்கானாலும் சீமானுக்கு செல்வாக்கு வளருது, இலவசங்கள் வேண்டான்னு மக்களை மக்கள் வந்து சீமான் தான் சரின்னு சொன்ன சொன்னதும் இலவசங்கள் இல்லாத தேர்தல் அறிக்கைன்னு தேர்தல் அறிக்கை எவ்வளோ நாள் இருக்கு அப்படி ஒரு செய்தியை நீங்க பரப்பிட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு எதுலையுமே கிளாரிட்டி இல்லை, தெளிவில்லை. நண்பகத்தன்மையற்ற கிரெடிபிலிட்டி அற்ற ஒரு தலைவர் தான் விஜய். முஸ்லீம் ஓட்டிங் பேட்டர்ன் வந்து பாஜக எதிர்ப்புங்க அடிப்படையில் காங்கிரஸை நோக்கி தான் போகுது. சீமானுக்கு இது தெரியும், தெரியாதது இல்லை. இந்தந்த காரணங்களுக்காக திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க, நீங்கள் ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லை, நீங்கள் நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்கன்னு ஒரு அட்டம் பண்ணுறாரு. முஸ்லீம் சீஸை முன்னெடுக்கிறாரு, முஸ்லீம் வேட்பாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறாரு. அவரை பொறுத்தவரை
அரசியல் கருதை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், நேற்றைய தினம் இஸ்லாமியர்கள் கேள்விகளுக்கான பதில் சொல்லும் நிகழ்ச்சியில் வந்து சீமான் அவர்கள் வந்து கலந்து கொண்டார். இதில் பல்வேறு எதிர்கேள்விகளை வந்து அவரிடம் வந்து எழுப்பப்பட்டது இஸ்லாமிய சமூகம் சார்ந்து. அது அனைத்திற்கும் வந்து தெளிவான பதில் அளிச்சது. மிகப்பெரிய வரவேற்பை வந்து அந்த சமூக மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. இந்த விடயங்கள்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க?
சீமான் இரநூத்தி பத்து நாலு தொழிலும் தனிச்சு தான் போடுறாரு. முஸ்லீம் கேண்டிடேட்ஸ் நிறைய போடுறாரு. முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலைக்காக அவர் களத்துக்குள்ளே நிற்கிறாரு. பட் முஸ்லீம் ஓட்டர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பாஜக எதிர்ப்புங்கிற இதில் தான் அவங்க ஓட்டர்ஸ் சென்டிமெண்ட்ஸ் இருக்குது. அது தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியா முழுக்க அவங்களோட சென்டிமெண்ட்ஸ் அப்படி தான் இருக்குது. இப்போ ஓவாசி அவர் ஹைதராபாத்காரரு, அவரெல்லாம் கொஞ்சம் கேண்டிடேட்டு முன்னாடி பிரிப்பார். இப்போ இரநூத்தி நாற்பது இடம்தான் பாஜகவுக்கு வந்ததுலேருந்து மோடியை தோக்கடிக்கலாங்க நம்பிக்கை அவங்களுக்கு வர்றதுனால அவங்க மேக்சிமம் எல்லா இடங்கள்லையுமே வந்து பிஜேபிக்கு எதிர்ப்பாக தான் அந்த ஓட்டுகளை பண்ணுறாங்க. இது அஸ்ஸாமில் ஒரு பெர்ஃப்யூம் மெர்ஜின் ஆல் இண்டியா யுனைடெட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட்னு ஒரு இதோட பெரிய தலைவர், அவர் மூணு எம்பிக்கள்லாம் ஜெயிக்கக்கூடியவர். இந்த தடவை அவர் வந்து கட்சி வந்து மோசமாக தோல்வி அடைஞ்சிருக்கு. முஸ்லீம் பார்ட்டி தான் அது, அஜ்மல் கான் நினைக்கிறேன். அவங்க ஓட்டர்ஸ் எல்லாம் அப்படியே இந்த முறை காங்கிரஸுக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த முஸ்லீம் ஓட்டிங் பேட்டர்ன் வந்து பாஜக எதிர்ப்புங்க அடிப்படையில் காங்கிரஸை நோக்கி தான் போகுது. சீமானுக்கு இது தெரியும், தெரியாதது இல்லை. தெரிஞ்சாலும் இந்தந்த காரணங்களுக்காக திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க, நீங்கள் ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லை, நீங்கள் நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்கன்னு ஒரு அட்டம் பண்ணுறாரு. முஸ்லீம் இஷ்யூஸை முன்னெடுக்கிறாரு, முஸ்லீம் வேட்பாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறாரு. அவரை பொறுத்தவரை முஸ்லீம்களை தமிழர்கள்னு சொல்லி வரக்கூடிய ஓட்டுகளை பார்க்க முடியுமே தவிர முஸ்லீம் சென்டிமெண்ட்டு, இஸ்லாமியர் அதெல்லாம் வந்து ஆர்எஸ்எஸ்ஸை வீழ்த்துறதுக்கு தான் இருக்கும். இது நான் அந்த மோடி சம்மந்தப்பட்டவங்கிறக்காக சொல்லலை, அந்த மக்கள் அந்த மக்களோட உணர்வு இந்த மாதிரி தான் இருக்குங்கிற அந்த ஃபேக்டை தான் நான் சொல்கிறேன்.
ஃபேக்ட் இதுதான்.
என்றாலும் சீமான் அதில் முயற்சி பண்ணுறது அவருடைய உரிமை. அதில் அவர் அந்த மக்களுக்கான ஓட்டுக்காக இருக்கல, அந்த மக்களுக்காக நிற்கிறேன்னு அதை தன்னை தன்னை அந்த மக்கள்கிட்ட பிரகடனப்படுத்திக்கிறார்.
ஓகே சார், குறிப்பாக இப்போது திமுக வந்து இஸ்லாமியர்களுக்கான பாதுகாவலர் அப்படின்ற ஒரு போரில் வந்து இப்போது தமிழகத்தில் நெடுங்காலமாக நின்றுட்டு வராங்க. இப்போ இன்னொரு ஆப்ஷனாக சீமான் அவர்கள் வந்து இந்த மாதிரி முன்னெடுப்புகள்னால கொண்டு வர முடியும்னு நினைக்கிறீங்களா?
கழிஞ்ச முறை முஸ்லீம்ஸை நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, திமுக உறுதியாக வெற்றி பெறுங்கிற தொகுதிகளில், திமுக அணி உறுதியாக வெற்றி பெறுங்கிற தொகுதிகளில் சீமானுக்கு அந்த வாக்குகள் ஓரளவு வரும்னு நினச்சேன். அது வரல. கிறிஸ்டின்ஸ் ஓட்டும் அந்த மாதிரி சீமானுக்கு வரல, முஸ்லீம் ஓட்டும் வரல. வரலங்கிறதான் உண்மை. அவங்க என்னதான் அரசியல் பேசினாலும் கடைசியாக பாஜக எதிர்ப்பு, ஆர்எஸ்எஸ் எதிர்ப்புன்னு திமுக காங்கிரஸ் அந்த அணிக்கு தான் அவங்க வாக்களிக்கிறாங்க. என்னோட பார்வை அப்படி தான் இருக்குது. கழிஞ்ச முறை நான் ஹிமாயூனுக்கெல்லாம் ரொம்ப வரும்னு எதிர்பார்த்தேன். அது ஹிமாயூனுக்கு தான் தெரியும், அந்த பூத் வைஸ் பார்த்தா. அது என்னோட பார்வையில் மேலிருந்த வாரியாக நான் பார்த்ததில் முஸ்லீம் ஓட்டுகள் ஒன்றும் வரல. சில பூத்துகளெல்லாம் திமுக கழகத்துக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் தொண்ணூற்றி ரெண்டு சதவீதங்கிற இது போச்சு. ஆனால் என்னன்னா ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக சீமானை தான் நம்புறாங்க.
செகண்ட் ஆப்ஷனாக சீமான் தான் இருக்கார். அந்த
ஆமாம், ரொம்ப குறைவு. ஆனால் செகண்டாக சீமா தான் நம்புகிறாங்க. நம்பகத்தன்மையற்றவராக தான் எடப்பாடி பழனிசாமியை பார்க்குறாங்க. அந்த பாஜகவை தோக்கடிக்க தான் ப்ரியாரிட்டி. அதில் தாண்டி இன்னொருத்தரை தூக்கி விடலான்னு சொன்னால் சீமானை தான் பார்க்குறாங்க. எடப்பாடி பழனிசாமியை நம்பகத்தன்மையற்றவராக தான் பார்க்குறாங்க. இப்போ மேலே ஒரு நம்பகத்தன்மையற்றவர்னு நிரூபிச்சிட்டார். சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுத்த அதே நிலைப்பாட்டில் இன்னைக்கு நிற்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி நிலைப்பாட்டை மாறிட்டார். திராவிட இயக்கம்னு சொல்லக்கூடியவங்களும் மதசார்பின்மை பேசக்கூடியவங்களும் சீமான் அதே நிலைப்பாட்டில் தான் நிற்கிறாரு. எடப் எடப்பாடி நிலைப்பாட்டை மாறிட்டாருன்னு குறைஞ்சபட்சம் முஸ்லீம் அமைப்புகளும் முஸ்லீம் சகோதரர்களும் அது சொல்லலாமே, யாரும் சொல்ல சொல்ல காணாம
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓட்ஸ்லேயே ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கும்ல சார். அது இல்லாமல் தனியாக வேற நின்னாங்க, அப்பயே பெருசாக சப்போர்ட் பண்ணலை வேறு அவங்க.
பண்ணலைன்னு தான் சொல்கிறேன். பட்டு அதனால எடப்பாடி இவங்களோட நம்பி என்ன பிரயோஜனம்னு அவர் போயிட்டாருங்கிற அந்த பாயிண்ட்டுக்கு வரீங்களா?
நிச்சயமா
ஓகே. ஆனால் அவர் நண்பகத்தன்மை அதில் இழக்கிறாருங்கிறது தானே பாயிண்ட்.
நிச்சயமா சார். ஓகே சார், இப்போது ஒரு புறம் வந்து இந்த மாதிரி இஸ்லாமிய சமுதாய பிரச்சனைகளை வந்து பேசுகிறார், கிறிஸ்தவ சமுதாய பிரச்சனைகளை பேசுகிறார், மறுபுறம் வந்து பட்டியல் இனத்துக்கான பிரச்சனைகளை வந்து முன்னிறுத்துறாருன்றப்போ களத்தில் அப்போது திமுக விசஸ் என்டிகே தான் அந்த இந்த சமூகம் மத்தியில் போட்டியாக இருக்காங்களா?
தேவேந்திரகுல வேளாளர் மத்தியில் டிஎம்கே வர்சஸ் என்டிகே தான், பறையர்கள் மத்தியில் டிஎம்கே வர்சஸ் என்டிகே தான், முஸ்லீம் மத்தியில் டிஎம்கே வர்சஸ் என்டிகே தான். இதில் தேவேந்திரகுல வேளாளர்கள் மத்தியில் ஸ்டாலினுக்கும் சீமானுக்கும் கடுமையான போட்டி இருக்கும். பறையர்கள் மத்தியில் கணிசமாக சீமானுக்கு ஆதரவு கிடைக்கும், ஸ்டாலின் தான் மேலே இருப்பாப்புல. அதே மாதிரி முஸ்லீம்களில் ஸ்டாலினுக்கு கம்பேரிட்டிவ் வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. இதான் உண்மை, நான் யதார்த்தத்தை தான் நான் பேசுகிறேன்.
நிச்சயமா.
அதனால தான் நாற்பத்தெட்டு சதவீத வாக்கு திமுக அணி வரும்னு என்னால் சொல்ல முடிஞ்சது. அவங்க நாற்பத்தேழு சதவீத வாக்கு வந்தாங்க.
ஓகே சார், ஆனால் இப்போ ஏடிஎம்கே நிலைமை என்ன என்ன மாதிரி ஆகும் சார்? இந்த மாதிரி சமூக வாக்குகள்லாம் தம்மை விட்டு பிரிஞ்சு போகுது, அதையெல்லாம்
ஏடிஎம்கே நிலைமை வந்து ரெண்டு ஜாதி கட்சி தான். வன்னியர் வெள்ளாள கவுண்டர் தான் அவங்களுக்கு. அவங்க வந்து அதிகாரம் வந்தால் இந்த ரெண்டு ஜாதிக்கு தான் அங்கே நன்மைங்கிறது உண்மை.
எத்தனை?
ஜெயலலிதா ஜெயலலிதா மாதிரியோ எம்ஜிஆர் மாதிரியோ போட்ட ஒரு கட்சியில் அதான் ஸ்டாலின். நீங்கள் எம்ஜிஆர் இல்லை ஜெயலலிதா இல்லைன்னா அவங்க காஸ்ட் நியூட்ரல் லீடர்ஸ். எடப்பாடி வந்து ரெண்டு ஜாதிக்கான ஒரு தலைவர் தான், பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு. அவர் வெள்ளாள கவுண்டர்னால வெள்ளாள கவுண்டர்னா கொஞ்சம் தூக்கலாக ஓட்டு வருது. இதுதான் அவருடைய யதார்த்த நிலைமை. இது இதன் அடிப்படையில் தான் அவரோட நகர்வலம் இருக்குது. கடலூரில் பேசும்போது பத்து புள்ளி அஞ்சு நான் தானே தந்தேன் தருவாங்கிறாரு. திருச்சியில் பேசும்போது முத்தரையர்களும் கள்ளரும் இருக்கும்போது வந்து மோடி ஜாதிவாரி கணக்கெடுத்து தான் பத்து புள்ளி அஞ்சு. அப்போ நண்பகத்தன்மையை வந்து அவர் இழக்கிறார். சீமான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எண்ணி கொடு, அளந்து கொடு, எல்லாருக்கும் கொடு, வன்னியருக்கு கூடுதல் இருந்தால் கூடுதல் கொடு, குறைச்சிருந்தா குறைச்சி கொடுன்னு அவர் தெளிவான ஒரு கொள்கை நிலைப்பாடு எடுத்து நண்பகத்தன்மை விட்ட கிரெடிபிலிட்டி உள்ள ஒரு தலைவராட்டு சீமான் இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி கிரெடிபிலிட்டி இல்லை, நம்பகத்தன்மையற்ற ஒரு ஆட்டு அதில் போயிட்டு இருக்கிறார். ஸோ இந்த சமூகங்கள் மத்தியில் அதிமுகவோட செல்வாக்கு வந்து ரொம்ப கீழே போயிட்டு இந்த அதிமுக தன்மையே மாறின சூழ்நிலையில் இந்த குறிப்பிட்ட அந்த சமூகங்கள் மத்தியில் பாஜக கூட்டணி, பாமக கூட்டணி, ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது அடிமைகளாக இருந்தவங்களாம் அன்றைக்கி ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அளவுக்கு பொய் வழக்குகளை நம்ம மேலே போடக்கூடிய அளவுக்கும், சுப்ரீம் கோர்ட்டில் போய் பொய் வழக்கு போட்டுக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் பத்து லட்சம் ஃபைன் வாங்கக்கூடிய அளவுக்கும் சி வி சண்முகம் போன்றவங்களாம் அவங்க ஜாதி கட்சி மாதிரியே சி வி சண்முகம் போன்றவங்களாம் அந்த கட்சியை நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டுன்னு சொன்னால் மற்றவங்க மத்தியில் இதுக்கான நம்பிக்கை போயிட்டு, நான் இதை வெளிப்படையாக சொன்னாலும் என் மேலே வழக்கு கூட எடப்பாடி தூண்டுதலால் எடப்பாடி தூண்டுதலால் சி வி சண்முகம் போட்டிருக்காரு. அதே மாதிரி எடப்பாடி தூண்டுதலால் தான் இந்த சுப்ரீம் கோர்ட்டில் அடி வாங்கின இதுவுங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ இந்த இந்த இதெல்லாம் வந்து அதிமுக செல்வாக்கே தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு சீராக இல்லை. சேலம், விழுப்புரம், சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய செல்வாக்கு திருநெல்வேலி, தேனி, ராமநாதபுரத்தில் இல்லை. ஸோ இது சீமானுக்கு வந்து ஒரு ஆதரவு வளையத்தை இந்த அதிமுகவுக்கு ஜெயலலிதாவுக்கு போட்ட இந்த hundred percent under hundred percent communities எல்லாம் நான் பெனிஃபிஷரி கம்யூனிட்டியாக எடப்பாடி கரட்டையில எடப்பாடி கரட்டாலையில் பலன் இல்லாத ஜாதிகள் சீமானை நோக்கி நகரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே சார், ஆனால் இப்போது ஒரு புறம் நாம் ரெட்டையில வந்து இந்த மாதிரி வீக்கெண்ட் ஆகிட்டு இருக்கும்போது சீமானோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக நிறைய விஷயங்களை வந்து களத்தில் பண்ணுறாருன்ற பட்சத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக வர்சஸ் என்டிகே தான் அந்த போட்டின்னு வந்து நிற்குதுன்னு வைங்களேன். இப்போ ஏடிஎம்கே இன்னமும் பின்னாடி போயிடும்ல சார்?
பெரிய பின்னடைவை ஏடிஎம்கே சந்திக்கும். விஜய் எலிஜிபிள் அண்ட் காம்பிட்டன்டான லீடராக இருந்தால் எனக்கு டவுட் இருக்கு. முதல்ல விஜயால பாதிக்கப்படுறது வந்து எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமிக்கு போடக்கூடிய அந்த ரெட்டலைக்காக இப்போ இருபது சதவீதம் ரெட்டலைக்காக கொஞ்சம் இருக்கும்ல, அதுதான் சினிமா ஹீரோன்னு அந்த பதர் ஓட்டுகள் கூட சொல்லலாம். மக்கள் என்ன நோக்கத்துக்காக போடுறேன்னு தெரியாமல் போடக்கூடிய ஓட்டு குறைவாக தான் இருக்கும் அந்த ஓட்டுகள். அந்த மாதிரிப்பட்ட பதர் ஓட்டுகள் வந்து அதிமுக ரெட்டலைக்குன்னு கண்ணை மூடிட்டு போடுறனால காரண காரியம் இல்லாமல் அந்த ஓட்டுகள் வந்து சினிமா ஹீரோன்னு விஜய்க்கு போகலாம். விஜய் எடப்பாடி தான் அதில் பாதிக்கப்படுவார்.
ஆனால் அந்த ஓட்ஸை வச்சு பெரிய ஃபேக்டராக நிரூபிக்க முடியும்.
பெரிய ஃபேக்டராக வர முடியாது. நான் சொல்கிறேன், ஒரு இதுக்காக சொல்கிறேன். விஜயா விஜயால் பாதிக்கப்படக்கூடிய முத ஆள் நாற்பது சதவீதம் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஏழு சதவீதம் சீமான்ட்ட இழந்திருக்கிறாரு. அதே மாதிரி ஸ்டாலின்ட்ட ஒரு மூணு சதவீதத்தை இழந்திருக்கிறாரு. தினகரன் ஓபிஎஸ் அன்பு அண்ணாமலை கிட்ட ஒரு பத்து சதவீதத்தை இழந்திருக்காருன்னு சொல்லும்போது மீண்டும் விஜயாலையும் அவர் இழக்கக்கூடிய வாக்குகள்ங்கிறது இந்த ரொம்ப அது குறைஞ்சி போச்சு அந்த ஓட்டு. அந்த ரெட்டலைன்னு வரக்கூடிய பாமர மக்கள், சினிமா சம்மந்தப்பட்ட மக்கள் வாக்குகளை விஜய்கிட்ட எடப்பாடி தான் இழப்பார். அந்த டிக்ளைனிங் பார்ட்டி தான் ஒரு இதை இழக்கும். சீமான் வந்து ரைசிங் பார்ட்டி, ஒன்று நாலு ஏழு எட்டுன்னு ஏறி போயிட்டு இருக்கிறார். ஏறி போகிறவருக்கு வந்து மேலும் ஏறுமுகம் தான் வரும். மேலும் சீமானுக்கு வந்து நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறதும், விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் கண்டஸ்ட் பண்ணதும் சீமான பெரிய அளவுக்கு தூக்கம். விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் கண்டஸ்ட் பண்ணாது விஜய்க்கு மைனஸ் தான்.
ஓகே சார், என்ன பிரச்சனை சார் ஏன்னா இப்போ ஏடிஎம்கேல இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ சீமான் அவர்களும் ஒரு ஒரு சத படிக்கட்டா முன்னேறிட்டே வராரு. ஆனால் தேய்வு நிலையில பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே மொத்தம்தான் இருக்குன்ற பட்சம் என்ன தப்பு பண்றாங்க அவங்க அரசியல் காலத்துல நினைக்கிறீங்க?
ஏடிஎம்கே ரெட்டை தலைமை விட்டது தவறு. அதில் ஓபிஎஸ் ஆலேயே பதிமூணு சதவீத வாக்கு ஓபிஎஸ் ஆலேயே நஷ்டப்பட்டுட்டு இவங்க அதை மறைக்கிறதுக்கு பாராளுமன்றம் வேற சட்டமன்றம் வேறன்னு போய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உண்மைதான், பாராளுமன்றம் வேற சட்டமன்றம் வேறங்கிறது. இதில் உள்ள அந்த பதிமூணு சதவீதத்தை மறைக்க போய் சொல்றாங்க. அப்போ ஏன் நீங்கள் விளவங்கோட்டில் நாலாவது போனீங்க? பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்றத்தோட நடந்த எந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் நீங்கள் இரட்டை தலைமை வந்து நாலாவது போச்சு, இல்லை மூணாவது போச்சு? நீங்கள் விளவங்கோட்டில் நாலாவது இல்லை போறீங்க. அப்போ அது உங்களுக்கு நீங்கள் பலகீனப்பட்டிருக்கீங்கன்னு தானே அர்த்தம். ஸோ ஒற்றை தலைமையானது பலகீனம். பதிமூணு சதவீத வாக்குகளை ஓபிஎஸ் நீக்கத்தால் வந்து அதிமுக இழந்திருக்குது. ஸோ எடப்பாடியோட பலகீனமும், எடப்பாடி ரெண்டு ஜாதி கட்சியாட்ட ஆக்கினதும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை கொடுத்ததும் அது வந்து சீமானுக்கு ஒரு லாபமாகுது. நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆட்டு அதிமுகவால் நமக்கு லாபம் இல்லைன்னு நினைக்கக்கூடிய காஸ்டெல்லாம் சீமானை நோக்கி நகர்றாங்க.
ஒரு செய்தி தொடர்ந்து இப்போ அந்த இஸ்லாமிய விஷயத்துல தான் சார், முன்னாடி வந்து இந்த மாதிரி இவங்களாம் தமிழர்களே இல்லை, சாத்தானின் பிள்ளைகள் அப்படிலாம் வந்து சீமான் பேசியிருந்தார் அப்படின்னு சொல்லி பல சர்ச்சைகளை வந்து அவர் மேலே வச்சிருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே இப்போ வந்து முற்றுப்புள்ளி வச்சு நான் சொல்ல வந்த பாயிண்ட் ஆஃப் வியூ இதுதான் சொல்லிட்டு தெளிவுபடுத்திட்டார். மறுபுறம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் மீது வந்து சிறுபான்மை ஓட்ஸ் வந்துடும் வந்துடும் சொல்லிட்டு பல கட்டுக்கதைகளை வந்து கிளப்பி விட்டே இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் வந்து இஸ்லாமியருக்கு எதிராக நிறைய வந்து செயல்பட்டிருக்க படங்கள்லேயே பண்ணியிருக்காரு. ஆனால் வந்து ஒரு டைம் கூட மன்னிப்பு கேட்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக் ஃபயர் ஆகக்கூடிய விஷயமா விஜய்க்கு மாறி இருக்கு. இந்த விடயத்தை எப்படி சார் பாருங்க?
விஜயெல்லாம் கற்பனைங்க, சும்மா கற்பனையாக ஒன்றா பேசிட்டு அதுக்கு ஒரு பதிலை சொல்லிக்கிட்டு ஒரு நின்று பலத்தை நிரூபிக்கட்டுங்க. அவர் பலம் நிரூபிக்காத ஒரு அன்டெஸ்டட் not proved. நீங்களா கற்பனையாக பேசிக்கிட்டு இப்போ இவ்வளோ வந்துட்டோம், இப்போ இவ்வளோ வந்துட்டோம், ஏ நீ சொல்லதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? தேர்தல் முடிவு வந்து ரிசல்ட் தெரிஞ்சாதானே தெரியும். கொஞ்சம் கூட அறிவு இல்லாமல் நம்ம அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிறதுல டிஸ்பியூட் பண்ணுறாங்க. நம்ம ரஜினிக்கு சொன்னோம், எப்படி சொன்னோம்னா ஐம்பது சதவீதத்துக்கு நீ பொசிஷன் பண்ணுன்னு சொன்னோம். என்டிஆர் மாதிரி ஐம்பது சதவீதம் வரும்னு பொசிஷன் பண்ணணும்னு சொ சொன்னோம். அவர் சர்வே எடுத்துட்டு பதினஞ்சு சதவீதம் தான் வரும்னு அண்ணன் சொல்லிட்டு போயிட்டாரு, களத்தை விட்டே போயிட்டார். விஜய்க்கு வந்து நீங்க பொசிஷன் பண்ணவே முடியலையே. நீங்க பிரைமரியா நிற்க போறீங்களா, சபார்டினேட்டா போறீங்களா?
அது அவரே தெளிவுபடுத்தலை,
தெளிவுபடுத்த இல்லையே. நீ நம்பகத்தன்மையற்றவனால இருக்கிறீங்க. எடப்பாடிக்கு கொடநாடு கொலையையும் தூத்துக்குடி துப்பாக்கி சூடையும் எடப்பாடிக்கு இலவசங்க இலவசங்களையும் எதிர்த்து நீங்க பேசலைன்னா நீங்க எடப்பாடி கூட கூட்டணி போறீங்கன்னு அர்த்தம். இலவசங்களை சீமான் எதிர்த்து பேசும்போது நீங்க இலவசங்களை எதுக்காது கூட்டணி போறீங்கன்னு அர்த்தம். இப்போ வந்து நாலு பேரை பயன்படுத்தி இலவசங்களை சீமான் எதுக்கிறனால சீமானுக்கு செல்வாக்கு வளருது, இலவசங்கள் வேண்டான்னு மக்களை மக்கள் வந்து சீமான் தான் சரின்னு சொன்ன சொன்னதும் இலவசங்கள் இல்லாத தேர்தல் அறிக்கைன்னு தேர்தல் அறிக்கை எவ்வளோ நாள் இருக்கு அப்படி ஒரு செய்தியை நீங்க பரப்பிட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு எதுலையுமே கிளாரிட்டி இல்லை, தெளிவில்லை. நண்பகத்தன்மையற்ற கிரெடிபிலிட்டி அற்ற ஒரு தலைவர் தான் விஜய். அப்போ நீங்க வந்து சிவாஜி சம்பத் மாதிரி தான், இளைய தளபதின்னு ஸ்டாலினுக்கு இளைய தளபதினாரு. அதுக்கு பிறகு அனில் போல உதவணும்னு ஜெயலலிதா கிட்ட போனாரு. அப்புறம் ஜெயலலிதா தலைவர் தலைவா பிரச்சனையில மோடி கிட்ட போனார். இதுக்கடையில ராஜ்யசபா சீட்டுக்காக ஈழத்தமிழர்கள் கொண்டு குவிக்கப்படும் போது ராகுல் காந்தி கிட்ட போனார். அப்போ நீங்க சிவாஜி சம்பத் தான், மிஸ்டர் சம்பத் மிஸ்டர் சிவாஜி மாதிரி ஒரு பச்சோந்தித்தனமான அரசியல், சுயநலமான அரசியல், சந்தர்ப்பவாத அரசியல், இதுதான் விஜய்க்கு. இது naam tamizhar தம்பிகள் இந்த விஜயோட அரசியலுங்கிறது சுயநலமான அரசியல், பல நிறம் மாறக்கூடிய பச்சோந்தி அரசியல்ங்கிறத நம்மளோட இந்த வீடியோ பார்த்து அது மக்கள்கிட்ட கொண்டு போனாலே விஜய் மேல சினிமா ரீதியாக பற்றுதல் கொண்ட அந்த மக்கள் அப்படியே அரசியல் ரீதியா சீமானுக்கு வந்துருவாங்க. சீமான் தான் நம்பகத்தன்மை உள்ள உறுதியான ஒரு தலைவர்னு சீமானுக்கு பக்கம் வந்துருவாங்க. இப்பவே முத மாநாட்டில் இலவசத்துக்கு ஆதரவா தீர்மானம் போட்டுக்கிட்டு எடப்பாடி கூட்டணிக்கு சேர்க்காம பாஜகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாருன்னு இப்ப இலவசத்துக்கு எதிராக செய்திகளை பரப்பிட்டு இருக்கிறாருன்னா அப்ப என்ன அர்த்தம்? அதுவும் காங்கிரீட்டா இல்லாம செய்திகளை பரப்பிட்டு இருக்கிறாங்க.
உறுதி இல்லாமல் இருக்காங்க.
உறுதியற்றவங்க, நம்பகத்தன்மையற்றவங்க, உறுதியான நிலைப்பாடு இல்லாதவங்க, பச்சோந்தித்தனமானவங்க, அரசியலை வியாபாரமா பார்க்கக்கூடியவங்க.
ஆனால் இதெல்லாம் மக்கள்கிட்ட வந்து இப்போ எக்ஸ்போஸ் ஆக போகுது. ஆனால் தவெக வந்து இதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லையோ, சரி வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி.
அதான் சரத்குமார் கூட தான் திருமங்கலத்தில் எதையும் பெருசா எடுத்துக்கலையே. எம்ஜிஆருக்கு திண்டுக்கல், சரத்குமாருக்கு திருமங்கலம்னாரு. கடைசியில் மூணு இலக்கல் ஓட்டு தானே போறாங்க. அது அவங்க பெருசா எடுக்கிறாங்க எடுக்கலைங்கிறதெல்லாம் பெரிய மேட்ரே இல்லை.
ஓகே சார், இதை தொடர்ந்து இப்போது சமீபத்தில் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் வந்து நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து சீமான் அவர்கள் கலந்துக்கிட்டு பல விஷயங்களை அவங்க ஆதரவாக பேசுகிறார். தொடர்ச்சியாக பல போராட்டங்களை வந்து பண்ணிட்டு வர்றாரு. மற்ற கட்சிகளை விட மாற்று வடிவில் இந்த தேர்தலை வந்து அறிவித்து வர்றாரு. இந்த விதங்களை எப்படி சார் பார்க்குறீங்க?
மக்களுக்காக போராடுறாரு, தூய்மை பணியாளருக்காக போராடுறா எல்லா மக்களுக்காக போராடுறவன் தான் பார்க்கணும். பனைமரம் ஏறி அது அந்த மக்களுக்காக நிற்கிறாருன்னா அது தச்சர், கொல்லர், நெசவாளர், மீனவர், எல்லா மக்களுக்காக நிற்கிறாருன்னு அதை பார்க்கணும்.
இல்லை இதெல்லாம் ஓட்ஸாக கன்வெர்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
ஓட்ஸா கன்வெர்ட் ஆகக்குள்ள வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்தை.